மதுரை அழகர் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு கோவிலுக்குள்ள அந்த கோயில் ஸ்தானத்துக்குள்ள உள்ள அப்படி சுற்றி வர்றப்ப நிறைய சின்ன சின்ன கூடங்கள் ஒவ்வொரு சன்னதியாக இருக்கும். அப்போ அந்த ஒவ்வொரு சன்னதிக்கும் ஒவ்வொரு குருக்களை போட்டு அங்கே போகிற பக்தர்களுக்கு தீபாரணம் காட்டி விபூதி கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு சன்னிதானத்துலேயும் ஒவ்வொரு குருக்கள் இருப்பாங்க, ஐயர். அப்போ நான் ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த ஒரு 4 ஸ்டெப் ஏறி மேலே போனோம்னா ஒரு சன்னதி இருக்குது. அது அம்மன் சன்னதி மாதிரி, அது பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ உள்ளே போகிறேன். போயிட்டு ஐயர்கிட்ட சாமி கும்பிட்டு துண்ணூரை வாங்கிட்டு வர்றப்ப நான் அந்த படிக்கட்டில் ஏறி அந்த கோயிலுக்கு போனேன் பார்த்தீங்களா. அந்த படிக்கட்டில் ஏறுறதுக்கு முன்னாடி கீழே அந்த ஒரு சிற்பம் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த படிக்கட்டில் ஓரமாக ஒரு சிற்பம் பொறிக்கப்பட்டிருக்கு, அழகர் கோயிலில் நான் சொல்வது. அப்போ அவர் சொன்னார், நான் கேட்டேன், சுவாமி, நான் படிக்கட்டில் இப்படி ஏறி வர்றப்ப கீழே ஒரு சிற்பம் பொறிக்கப்பட்டு ஒரு ஒத்த நெய் தீபம் விளக்கு போட்டு எரியுதே, அது என்ன சாமி அப்படின்னு கேட்டேன். ஆனால் அது என்ன சாமின்னு உருவத்தை வச்சு எனக்கு என்ன சாமின்னு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் அவர் குருக்கள் என்ன சொல்றார் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போய் கேட்குறேன். அவர் சொல்றார், ஐயர், அந்த அழகர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த ஐயர் பிராமணர் ஒருத்தர் சொல்றாரு, இல்லவாள், அவரே இல்லவாள், அவர்தான் தேவேந்திரன், தேவர்களுக்கெல்லாம் அதிபதி, உலகே ஆண்ட தேவேந்திரன் தப்பா அவர் தான் அப்படின்னார். எனக்கு ஒரு நிமிஷம் புல்லரிச்சு போச்சு. சுவாமி, அவர் தேவேந்திரன் தெரிந்துதான் நீங்க உங்க வாயால என்ன சொல்றீங்கன்னு கேட்கறதுக்கு தான் இந்த கேள்வியை நான் கேட்டேன். இவ்வளவு பெருமை மிக்க தேவேந்திரன் நீங்க சொல்றீங்க, அப்படி இருக்கையில அந்த தேவேந்திரனுடைக்கு தனியா ஒரு ஆலயம் அமைத்து, அதே நீங்க உங்களுடைய அந்த கோயில் சன்னதானத்துக்குள்ளேயே ஒரு ஆலயத்தை அமைத்து அதுக்கு ஒரு ஐயரை போட்டி டெய்லி ஒரு பூஜை பண்ணி நெய் அபிஷேகம் பண்ணி வர்ற மக்களுக்கு திருநூறு கொடுத்துட்டு அவருடைய வரலாறை நீங்க சொல்லலாம் இல்லையா? அதையோ என்ன மாதிரி ஆள்கள் அப்படி வர்றப்ப எங்கள் பார்வையில் படுது, நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம். எல்லா மக்களுக்கும் அது தெரியாது இல்லையா? இப்போ படிக்கட்டில் ஓரமாக சிற்பமாக நீங்கள் பொறிச்சு வச்சிருக்கீங்க, அதுக்கு ஒரு ஒத்த தீபம் போட்டிருக்கீங்க, இது எந்த விதத்தில் நியாயம்? இவ்வளவு பெருமையாக சொல்கிற தேவேந்திரர்களை நீங்கள் வந்து இந்த அளவு வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன். இல்லவாள், எல்லாத்துலேயும் அரசியல் இருக்குவாள். எப்படி ஒரு சொன்ன வார்த்தையை பாருங்க, நுணுக்கமாக கவனிக்கணும். தேவேந்திரனுக்கு நம்ம அந்த மாதிரி நம்ம கொண்டு வர எல்லாத்துலேயும் இன்றைய அரசியல் ஒன்று இருக்கு வாழ், அதை நம்ம உடைச்சி வெளியில கொண்டுகிட்டு வரணும். அதை என்னைக்கு இந்த தேவேந்திர மக்கள் முன்னுக்கு எடுத்து கொண்டுட்டு வராங்களோ அன்னைக்கு தான் இந்த நாடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு அவர் சொன்ன வாக்கு மூலம் இன்னும் என் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தின் வரலாறு, மிக உயர்ந்த வரலாறு, உலகளவில் பரவி கிடக்கக்கூடிய வரலாறை இன்னைக்கு ஏதோ ஏதோ ஒரு பட்டியலில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான்.
மிக விரைவில் இதற்கெல்லாம் உடைபட வேண்டும் என்றால் மீண்டும் இந்த மூவேந்தர்களாகிய தேவேந்திரர்கள் ஆட்சிக்கட்டிலில் அமரும் வரை இந்த அவலங்கள் இந்த தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். இதற்கு சரியான முறையில் ஒருத்தன் முடிவு கட்ட வேண்டும் என்றால் தேவேந்திரன் வந்தால்தான் இந்த நாடு மீண்டும் சுவிச்சம் பெறும் என்பதை இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.